இந்த கதையில் வந்து கேரளா பற்றி காமிக்கிறது. கேரளாவே ஒரு பெரிய உழுக்குன கதை இது. நிறைய நியூஸ் சேனலில் நிறைய வந்து நியூஸ் பேப்பர்லலாம் வந்து இந்த இந்த விஷயத்தை பற்றி எல்லாம் பெரிய ஒரு லெட்டராக வந்துச்சு, பெரிய ஒரு ஆர்டிக்கலாக வந்துச்சு. அப்போ எல்லாருமே படித்து பார்த்துட்டு ரொம்ப பயந்துட்டாங்க. ஏன்னா கதை வந்து ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும், நல்லா வாட்ச் பண்ணுங்கள். இந்த கதையில் ஹீரோ ஹீரோயினுக்கு ரெண்டு பொண்ணு. அவங்களுக்கு இந்த சின்ன பொண்ணுங்க தான், ஒரு பொண்ணு வந்து காலேஜ் படிக்குது, ஒரு பொண்ணு சின்ன பொண்ணு. ஹீரோ வந்து ஒரு பிஸ் சின்ன பிஸ்னஸ் மாதிரி பண்ணுறாரு. ஹீரோயினும் வந்து ஒய் ஹவுஸ் ஒய்ஃப் தான் அவங்க.
பெரிய பொண்ணு காலேஜ் படிச்சுன்னு இருக்கும், சின்ன பொண்ணு வந்து ஸ்கூல் படிச்சுன்னு இருக்கும். ஃபேமிலி ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அடிக்கடிக்கு வெளியே போவாங்க, ஷாப்பிங் நிறைய பண்ணுவாங்க, நிறையா பாட்டு டான்ஸ் எல்லாம் நிறைய கிளாஸ்க்கெலாம் அனுப்புவாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அடிக்கடிக்கு ஷாப்பிங் பண்ணும்போது நிறைய ஹோட்டல்லாம் போய் சாப்பிடுவாங்க. அப்போ ஹீரோ வந்து அவர் வந்து இவங்களை பார்த்துட்டு ஐயோ இவ்வளோ செலவு பண்ணுறாங்களே, நம்ம எப்படி தான் செலவு பண்ண போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஃபீல் சில டைம் பண்ணுவார். ஹீரோவுக்கு வந்து அவங்க பொண்ணுக்கு என்ன கேட்டாலும் இவர் வந்து வாங்கி கொடுப்பாரு. அதே வந்து ஹீரோயின் அவங்க அம்மா வந்து எதுக்கு நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணுறீங்க, ரொம்ப சிக்கனமாக இருந்தால் தானே இது பண்ண முடியும், பொண்ணுங்க வேறு வச்சிருக்குமே அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை பொண்ணுங்களுக்கு இப்போ செய்யாது எப்போ செய்யுது அப்படின்னு சொல்லுவார். அந்த பொண்ணுங்க வந்து எப்பயுமே அவங்க அப்பா கிட்டே பேசுவாங்க. அப்பா கிட்டே வந்து என்ன ஸ்கூலில் எந்த பிரச்சனை, காலேஜில் என்ன பிரச்சனை எல்லாமே பேசுவாங்க. அவங்க அம்மா கிட்டே சொல்கிறாங்களோ இல்லையோ, அவங்க அப்பா கிட்டே தான் ஃபுல்லாக டீட்டெயில்ஸ். அவங்க அப்பா தான் வந்து நைட்டு ஃபுல்லாக தூங்காத கேட்பார். ஆனால் வந்து அவங்க அம்மா வந்து சீக்கிரம் தூங்கிடுவாங்க. அவங்க அம்மாவும் ரொம்ப வேலை செய்வாங்க, அவங்க அப்பாவும் ரொம்ப வேலை செய்வாங்க. கடைசியில் இந்த கதையில் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் காமிப்பாங்க. இதை பொண்ணுனால அம்மா வந்து ரொம்ப பயந்து பயந்து நடந்துப்பாங்க. பொண்ணுங்க ரொம்ப இது அமைதியான பொண்ணுங்க, அக்கம் பக்கத்தில் தெரியாத பொண்ணாக இருப்பாங்க. ரொம்ப டான்ஸ் எல்லாம் சூப்பராக ஆடுவாங்க. எதனா ஃபங்க்ஷன்னா இவங்க தான் டான்ஸ் ஆடுவாங்க, பாட்டெல்லாம் பயங்கரமாக பாடுவாங்க. அவங்க அம்மாவும் பாட்டு நல்லா பாட்டு டான்ஸ் ஆடுவாங்க, அவங்க அப்பாவும் நல்லா பாட்டு பாடுவார். இதனாலே பொண்ணுங்க வந்து நல்லா பாட்டு பாட ஆரம்பிச்சிடுவாங்க, டான்ஸும் நல்லா ஆரம்பிச்சிடுவாங்க. ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு எல்லாருமே. அம்மா ஹவுஸ் ஒய்ஃப்னால வீட்டை ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பசங்களையும் ரொம்ப பிடிக்கும். இந்த கதையில் இதுக்கு மேலே தான் வில்லன் வருவார். கதை ரொம்ப ஹாப்பியாக போயிட்டு இருப்பாங்க ஃபேமிலி. ஆனால் எப்பவுமே வில்லன் வந்து என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. இப்போ பெரிய பொண்ணு காலேஜ் டூருக்கு போகணுன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, அதெல்லாம் வேணாம், டூருக்குலாம் எதுக்கு சும்மா போய் காசு வேஸ்ட் பண்ணிக்கிட்டு, வீட்லேயே அந்த டைமில் லீவ் போட்டு இரு, எதனா படி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இல்லைப்பா கண்டிப்பாக நான் போய் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அப்போ அவங்க அப்பா நான் கண்டிப்பாக அனுப்புகிறேம்மா, நீ பயப்படாதம்மா சொல்கிறாங்க. அப்போது அவங்க அப்பா ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாரு. இல்லைம்மா நான் கண்டிப்பாக அனுப்புகிறேன், எவ்வளோ உனக்கு காசு வேணும்னு சொல்லும் போது, காசை பற்றி சொல்லும் போது அப்போ அவங்க அம்மா தலை சுற்றி அப்படியே உட்காந்துக்கிறாங்க. என்ன இவ்வளோ செலவாகுமா, என்ன நம்ம ரெண்டு மாதம் சம்பளம் கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம பொண்ணை அமுச்சு தான் ஆகணும், அப்போ தான் அவங்க ஹாப்பியாக இருப்பாங்க, இந்த சைடில் செய்யாத, எந்த டைம் செய்யுதுன்னு அப்போ சொல்லுவாங்க. அப்போ வில்லன் வந்து உள்ளே என்ட்ரி வர்றாரு. வில்லன் வந்து ரொம்ப கொடூரமான வில்லனை காமிப்பாங்க. அவர் நிறைய விஷயம் தப்பு தப்பாக பண்ணுவார். அதெல்லாம் சீன் கொஞ்சம் கொஞ்சமாக காமிப்பாங்க. ஹீரோயினுக்கு அதெல்லாம் தெரியாது. ஹீரோயினும் வந்து அந்த பொண்ணு, ஹீரோயின் அவங்க பொண்ணு வந்து அந்த இந்த வில்லி வில்லன்கிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பழக ஆரம்பிப்பாங்க. வில்லன் வந்து எப்படி ஏமாற்றலாம், எதனா தப்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் யோசிப்பான். இந்த பொண்ணும் எதுவும் தெரியாதவே பழக ஆரம்பிச்சிடும். கடைசியில் ஹீரோ வந்து எப்படி வந்து வில்லன்கிட்டேருந்து அவங்க பொண்ணை காப்பாற்றுவாங்க, இதுதான் கதையாக இருக்கும். கடைசியில் ஒரு போலீஸ் கேஸ் ஆகிடும். அந்த வில்லனோட அப்பா அம்மாலாம் வந்து பெரிய ஆஃபீஸருங்களாக இருப்பாங்க. அவங்க ஒருத்தர் வந்து பெரிய கலெக்டர் ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க. அப்போனா வந்து இப்போ இந்த ஒரு பெரிய பிரச்சனை பண்ணுவார். ஹீரோ வந்து அவங்க பொண்ணை எப்படி காப்பாற்றின்னு வருவார். அதே மாதிரி அவங்க பொண்ணு வந்து ஒரு கேஸில் மாட்டிடும். அது வந்து எப்படி அந்த கேஸை வந்து அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் கதையே. இது ஒரு ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். இந்த கதையிலேருந்து எப்படி தப்பி போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் ஈஸியாக தப்பிச்சிடுவாங்க இவங்க. இவங்க நிறைய ஃப்ராடு தானே பண்ணுவாங்க. ஆனால் வந்து கட்சியில் வந்து இவங்க பொண்ணு மேலே தப்பு இருக்காது, ஆனால் அவங்க பையன் மேலே தான் தப்பு இருக்கும். ஆனால் அவங்க பையன் வந்து இறந்துடுவான். அப்போ தான் வந்து இது எப்படின்னா அவங்க அப்பா அம்மா வந்து எப்படின்னா யார் இந்த பையனை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இவங்க இவங்க ஃபாலோ பண்ணி ட்ரேஸ் பண்ணுவாங்க. அப்போ இவங்கள ஃபேமிலி ஃபுல்லாக ட்ரேஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ரொம்ப ஸ்பை பண்ணி யாரோ ஸ்பை பண்ணினே இருப்பாங்க. இவங்களும் இந்த ஊர்லேருந்து நம்ம வேறு ஊருக்கு போயிட்டால் இந்த பிரச்சனையாக சொல்லிட்டு வேறு ஊருக்கு கிளம்பிடுறாங்க. கிளம்பும்போது எங்கே கிளம்புறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ட்ரேஸும் நடக்கும். இவங்க பக்கத்து வீட்டிலலாம் வந்து இல்லை நாங்கள் ஃபாரின் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஒரு அட்ரஸ் கொடுத்துட்டு ஃபாரின் அட்ரஸ் கொடுத்துட்டு போயிடுறாங்க. அக்கம் பக்கம் வந்தால் இங்கே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. கட்சியில் இவங்க ஃபாரின்கே போகாத வேறு ஒரு ஊருக்கு போயிடுறாங்க. நார்த் சைடில் ஊருக்கு போயிடுறாங்க. அங்கே போய் இவங்க எப்படி ட்ரேஸ் ஸ்பை இல்லாத எப்படி இவங்க தப்பிக்க போகிறாங்கன்னு சொல்லி தான் கதையாக இருக்கும். கதை ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். இவங்க பொண்ணுக்காக அப்பா வந்து என்னென்ன பண்ணுறாரு, அம்மா என்னென்ன பண்ணுறாங்க, அக்கா தங்கச்சிங்க வந்து எப்படி வந்து இதில் தப்பிக்கிறாங்கன்னு சொல்லி தான் கதையே.